உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகள் பொருளாதார தடைகள் விதித்தது. இதனால் பல நாடுகள் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதை குறைத்தாலும் இந்தியா தனது தேசிய நலனை முன்னிறுத்தி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை தொடர்ந்தது. அமெரிக்கா இதனை கடுமையாக எதிர்த்து இந்தியாவை ரஷ்யா எண்ணெய் இறக்குமதியை நிறுத்துமாறு பல முறை வலியுறுத்தியது. ஆனால் மத்திய அரசு நாட்டின் ஆற்றல் தேவைகள் மற்றும் பொருளாதார நிலையை கருத்தில் கொண்டு ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த எந்த திட்டமும் இல்லை என்று தெளிவாக அறிவித்தது. இதனால் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் அதிருப்தி அடைந்தார். இந்தியா தள்ளுபடி விலையில் ரஷ்யா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரித்து பிற நாடுகளுக்கு அதிக விலையில் விற்று பெரும் லாபம் ஈட்டுகிறது என்று குற்றம் சாட்டினார். மேலும் இந்தியாவின் இந்த நடவடிக்கையால் ரஷ்யாவுக்கு நிதி ஆதாரம் கிடைக்கிறது என்பதால் உக்ரைன் போர் முடிவுக்கு வராமல் தள்ளப்படுகிறது என்றும் கூறினார். இந்த குற்றச்சாட்டுகளின் பின்னர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிராக கடும் பொருளாதார நடவடிக்கை எடுத்தார். அமெரிக்காவுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு மொத்தம் ஐம்பது சதவிகித வரி விதித்தார். இதில் இருபத்தைந்து சதவிகிதம் பரஸ்பர வரி என்றும் மற்றொரு இருபத்தைந்து சதவிகிதம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதற்கான தண்டனை வரி என்றும் குறிப்பிடப்பட்டது. இந்த வரி விதிப்பு இந்தியாவின் ஏற்றுமதி துறையை கடுமையாக பாதித்தது. குறிப்பாக தமிழ்நாடு, குஜராத், மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் பொருளாதார சுமையை எதிர்கொண்டன. கடல் உணவு, நகை, ஜவுளி, இன்ஜினியரிங் பொருட்கள் போன்ற துறைகள் கடுமையான நெருக்கடியில் சிக்கின. பல ஆயிரம் கோடி இழப்பு ஏற்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவை பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது கச்சா எண்ணெய் இறக்குமதி மிகப்பெரிய சுமையாகவே இருந்து வருகிறது. நாட்டின் எண்ணெய் தேவையின் சுமார் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. இதற்கான கட்டணங்கள் அனைத்தும் டாலரில் செலுத்தப்படுவதால் டாலர் மதிப்பு அதிகரிக்கும் போதெல்லாம் எண்ணெய் விலை மேலும் உயர்கிறது. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக டாலர் மதிப்பு தொடர்ந்து உயர்வதன் விளைவாக இந்தியா அதிக அளவு வெளிநாட்டு நாணயத்தை எண்ணெய் கொள்முதலுக்காக செலவழித்து வருகிறது. இதுவே நாட்டின் பொருளாதாரத்தின் ஒரு நீண்டகால பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகள் காரணமாக அந்த நாடு இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயை அதிக தள்ளுபடி விலையில் வழங்க துவங்கியது. இதன் மூலம் இந்தியா தனது எண்ணெய் இறக்குமதி செலவை குறைத்துக் கொள்ளும் வாய்ப்பு பெற்று உள்ளது என்றே கூறலாம். முன்பு ரஷ்யாவிடமிருந்து வெறும் ஒரு சதவிகிதம் மட்டுமே எண்ணெய் வாங்கிய இந்தியா தற்பொழுது நாற்பது சதவிகிதம் வரை உயர்த்தியுள்ளது. இந்தியா தற்பொழுது தினமும் ஐம்பத்து நான்கு லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து வருகிறது. இந்நிலையில் ட்ரம்ப் விதித்த வரி இந்தியாவின் பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியதால் இரு நாடுகளும் புதிய வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. கடந்த சில மாதங்களில் மொத்தம் ஐந்து கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளது. மத்திய வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான இந்திய குழு சமீபத்தில் அமெரிக்கா சென்று மூன்று நாட்கள் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு ஒப்பந்தம் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது என்று அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் கூறுகையில், அமெரிக்காவுடன் நியாயமான மற்றும் சமமான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் கையெழுத்தாகும் என்றார். இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய இலக்கு இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக மதிப்பை தற்பொழுதைய நூற்று தொன்னூற்றோரு பில்லியன் டாலரிலிருந்து இரண்டாயிரத்து முப்பதுக்குள் ஐநூறு பில்லியன் டாலராக உயர்த்துவதே ஆகும். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவு மேலும் வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா அமெரிக்கா உறவு எப்பொழுதும் அரசியல் அழுத்தங்களாலும் பொருளாதார நலன்களாலும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இரு நாடுகளும் தற்பொழுது பரஸ்பர நலன்களை முன்னிறுத்தி உறவுகளை மீண்டும் நிலைநிறுத்தும் முயற்சியில் உள்ளது. ரஷ்யா எண்ணெய் விவகாரம் ஒரு தற்காலிக பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் விரைவில் கையெழுத்தாக உள்ள இந்த வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை திறக்கும் என்பதில் சந்தேகமில்லை.